புலிகள் அமைப்பு கருத்தியல் ரீதியில் இன்னும் தோற்கடிக்கப்படவில்லை என்பதாலேயே கனடாவில் இனவழிப்பு நினைவு தூபி அமைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றின் அரசியல் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தமிழ் மக்களின் அபிலாஷைகள் என்பன வேறு, புலிகளின் அபிலாஷைகள் என்பன வேறு. இதை புரிந்து கொள்ள முடியாததால் தான் வடக்கில் பெரும் பின்னடைவை அரசாங்கம் சந்தித்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தாம் புலிகளுடனேயே போர் செய்ததாகவும் தமிழ் மக்களுடன் அல்ல என தெரிவித்த நாமல் அது எப்படி இனவாதமாக மாறும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அதனைத் தொடர்ந்து மேலும் கருத்து தெரிவித்த அவர், எமது புலனாய்வு பிரிவில் முஸ்லிம் அதிகாரிகள் உள்ளனர், விமானப்படையில் தமிழ் அதிகாரிகள் இருக்கின்றனர். போரை முடித்த பிறகு காவல்துறை மற்றும் இராணுவத்துக்கு தமிழ் இளைஞர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டனர். நாம் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுடன் போரிடவில்லை, புலிகளுடன் தான் போரிட்டோம். ஆனால் தற்போதைய அரசாங்கம் ஒட்டுமொத்த தமிழர்களும் புலிகளுக்கு சமமானவர்களாக பார்ப்பதற்கு முற்படுகிறது. இது தவறு. இந்த விடயத்தில் தான் இனவாதம் உள்ளது என்றார்.